அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருடைய ராசி பலன் வருட பலன்களில் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாங்க. மகர ராசி மகர லக்னர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வருட கிரகங்களை வச்சுதான் நம்ம வருட பலனை பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது இந்த நாலு பேரை மையமாக வச்சு தான் நம்ம வருட பலன்கள் பார்க்குறோம். மகர ராசின்னு சொன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை அப்படின்ற ஒரு விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடிய ராசி லக்னம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா magaram தாங்க. கோடி கணக்கில் பணம் சார்ந்த விஷயங்களோ, கை கட்டி வேடிக்கை பார்க்கறது, நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய அமைப்புகளாக இருந்தாலும் magaram அப்படிங்கும்போது அதனுடைய வேலைகள் அப்படிங்கும்போது இறங்கி வேலை செய்யக்கூடிய தன்மையும் ஆத்மார்த்தமாக ஒரு விஷயத்தை நேசிச்சு முழுமையாக செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறது magaram தாங்க. அப்போ இது ரொம்ப தனி சிறப்பு. அதுல ஒரு மைனஸ் என்னன்னா சோம்பேறித்தனம் மட்டும்தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனோட தூங்குனாங்கன்னா எந்திரிக்க மாட்டாங்க. இந்த ஒரு விஷயம் தான் மைனஸ். மற்றபடி வேலையில கெட்டிக்காரரான மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல ஆட்சியாவே இருக்காங்க இந்த வருடம். அப்படிங்கும்போது உங்களுக்கு தேவையான பண வருவாய் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது எந்த தடையும் இல்லாம தங்கு தடை இல்லாம வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஆனா அவருடைய காரக ரீதியாக சிறுக சிறுக வரக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம்தான். குடுக்கல் வாங்கல் சார்ந்த வேலைகள் செய்யறவங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனாலும் கூட உங்களுடைய ஜனன ஜாதியை நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துக்கணும். குடும்ப ரீதியான உறவுகள்ல விட்டு போன உறவுகள், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவர்கள் செயல்படுறது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு நிச்சயமா நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி வருமானம் வருதுன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அந்த வருமானத்தை நாம பயனுள்ளதா மாத்திக்கணும் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு வண்டி, வாகனம், சொத்து, வீடு, இடம் இது மாதிரியான ஒரு சுப விரயம் சார்ந்து நீங்க அந்த பணத்தை உங்களுக்கு பயனுள்ளதாக நீங்க மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத செலவினங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். எப்போதுமே ஒரு பத்து ரூபா வந்தாலும் அதுக்கு தக்கன செலவு நம்ம வச்சிருப்போம் இல்லையா? அப்போ இருபது ரூபா வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். அப்போ பணம் சார்ந்து அப்படிங்கும்போது வரும்போது ஒரு சேமிப்பாக ஒரு சிறு பணமாவது நீங்க எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை. இது ஜாக்பட்டான காலம் அப்படின்னே சொல்லலாம். அப்போ சேமிப்பை இந்த டைம்ல தான் நீங்க சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் கிடையாது, உறவுகள் ரீதியா பங்காளி உறவுகள் ரீதியா இருக்கக்கூடியவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா யாருக்கும் நீங்க ஷேரிட்டி கையெழுத்து போட்டுற வேண்டாம். குடுக்கல் வாங்கல் சார்ந்த உறவுகளில் கொடுத்து மனக்கசப்பு வரக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றது தான். அதே மாதிரி சொத்து ரீதியான தகராறு போய்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அது இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக அதில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க.
அதே மாதிரி இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆயுள் காப்பீடு சார்ந்த விஷயங்கள், இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான ஒரு வேலைகளில் உட்படுத்தும். ஏற்கனவே இது பண்ணிட்டு இருக்கிறவங்க அதில் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, அதில் ப்ராப்ளம் சந்திச்சுட்டு இருக்கன்றவங்களுக்கு அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. வருமானம் சார்ந்த விஷயங்கள் எதிர்பாராத தன லாபம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனாலும் நமக்கு பெரியவங்க நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, ஆற்றுல போட்டாலும் அளந்து தான் போடணும்னு சொல்லுவாங்க. அதனால கவனமா இருந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு முதன்மை சார்ந்த விஷயங்கள், கூட்டம், சங்கம் இது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமை பண்பு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த கொடுக்கும். மூத்த சகோதர ரீதியாக இருக்கக்கூடியவங்க ரீதியாக அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா இருக்கு. விட்டு கொடுக்காத தன்மையை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். சேமிப்பு தன்மை அப்படிங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு அப்படிங்கும் போது நிச்சயமாக சேமிப்பு தன்மை கூடக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா உடல் சார்ந்து அப்படிங்கும்போது பார்வை, சனி பகவானுடைய பார்வை பயன்படுது படுத்த படுறதுனால இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்துல நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணுங்கிறது வேணும். ஏன்னா சனி பகவான் எதையுமே தள்ளி போடக்கூடிய ஒரு கேரக்டர், அதனால தான் சொல்றோம். ரெண்டாவது ராகு கேதுகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு அவங்க என்ன பண்ண இருக்காங்க அப்படின்னா, இதுவரை ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நான் எடுத்திருக்கேங்க, ஆனா அது தடையாயிட்டே இருக்கு அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, அப்படி இல்லை நான் ஒரு விஷயத்த செய்யணும் அதுக்கான ஒரு துணிச்சல் எனக்கு இல்லை, இது வரைக்கும் வரலன்னு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு குருட்டுத்தனமான தைரியம் வரும். தைரியமா இறங்கி செய்யக்கூடிய சூழல், அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு அமைப்பு, வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு விஷயம், இது மாதிரியான எல்லா வேலைகளுமே நடக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல நிலையா நின்று ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல ஒரு பயணம் சார்ந்து மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கும். அதன் ரீதியான வருமானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. குடும்ப உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா இளைய சகோதர ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு சுப நிகழ்வுகள், ஒரு பயணம் சார்ந்த விஷயங்கள், இடம் மாற்றம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே நடக்குங்க. தைரியம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அப்போ அந்த தைரியத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்னு இருக்கு இல்லையா? நமக்கு தேவையான ஒரு விஷயம், நியாயமான ஒரு விஷயத்துக்கு நம்ம போராடுறதோ தைரியமா வேலை செய்யறதோ நம்ம எப்போதும் என்ன பண்ண வேண்டாம், தள்ளி போட வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களோ இல்லை மற்றவங்களுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிச்சயமா இந்த காலகட்டத்தில் ஷியாரிட்டி கழுத்து போட்டுடாதீங்க. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி கம்யூனிகேஷன் செல்லு, இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. வீடியோ சார்ந்ததோ இல்லை ஆடியோ சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டு, கவனமா இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லும் போது இந்த வருடம் உங்களுக்கு அவர் என்ன செய்ய இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கும்போது கேது பகவானுடைய அமைப்பு அப்படிங்கும்போது பயணம் சார்ந்து ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகள் வெற்றிகரமாக மாறக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தந்தை சொத்து ரீதியாக வில்லங்கம் வர்றது, பஞ்சாயத்து ஆகிறது, கேஸ் உருவாகிறது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அது ஏற்கனவே அந்த பிரச்சனைகள் பல வருஷமா போய்கிட்டு இருக்குங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மேல் படிப்பு, ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில தடைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல நன்மைகள் நடக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வர இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆன்மீகத்தோடு பயணிக்கும் போது அது உங்களுக்கு வெற்றி பாதையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்றது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்து போகணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு இடத்துல நிலையா இருந்து வேலை செய்யறது பெஸ்ட்டா, இல்லை நான் கொஞ்சம் பயணம் மேற்கொள்வது பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பயணம் மேற்கொள்றது தான் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இதில் டிரான்சிட்ல வந்து இந்த வருஷத்துல குரு பகவானுக்கு மட்டும்தான் டிரான்சிட் இருக்கு இல்லையா? ஏப்ரல் மாதம் குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாங்க. அப்போ இந்த கால சூழ்நிலை என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பிறந்த இடமோ பூர்வீகமோ இதை விட்டு வெளியேறி இருந்தவங்க இப்போ நான் பூர்வீகத்துக்கு போகலாமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல கட்டாயம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். குலதெய்வம் சார்ந்து அனுகிரகம் கிடைக்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு நீண்ட நாளாக வச்ச காணிக்கையை செலுத்துறது, இது மாதிரியான விஷயங்கள் உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சொல்லக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆழ்மன சிந்தனை, செயல்பாடுகள், அபரிதமான ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. நகை சார்ந்த விஷயங்கள் அடமானத்துல வச்சுட்டோம், இன்னும் நான் திருப்பல, கடன்ல தான் இருக்கேன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நகையை திருப்பக்கூடிய சூழ்நிலையை சந்திப்பீங்க. புதிதாக நகை நகை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் இருக்கிறது, இது மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு நடந்தேறக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்ன பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உண்டு அப்படின்னு, ஆனால் அந்த பயணங்கள் அப்படிங்கிறது விஷயம் உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். சுபமான செயல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. திருமணமாகாத இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமும், காதல் திருமணத்தில் முடியக்கூடிய தன்மைகளும் கரம் பிடிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வரவுகள் வருகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ செலவுகள் கூடுதலாகவே இருக்கு அப்படின்றதுனால தயவு கூர்ந்து சேமிப்பை விட்டுடாதீங்க. முதலீடு சொத்துக்கள் சார்ந்தோ சுபவிரயம் சார்ந்தோ நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கு அப்படின்றதான். நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறேங்க, தடையாகவே இருக்குங்க, சோம்பேறித்தனமாக இருக்குன்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு பார்வை வர்றதுனால உங்கள் ராசி லக்னக்காரர்களுக்கு மிக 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 அற்புதமான ஒரு விஷயம். நினைத்ததை நினைத்தவாறு நடக்கிறதும், செயல்பாடுகள் வெற்றிகரமாக மாறுவதும், இறைவனின் அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைக்கிறது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி அப்படிங்கும்போது அற்புதமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த வருட பலன்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் டிரான்சிட்ல குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் தர இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்படணும். கமிஷன் கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஏப்ரலுக்கு மேலே அபரீதமான யோகமும் தனவருவாயையும் சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதுவரை இருந்த தடைகள் விலகி அவங்களுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. பெரியவங்களுடைய அருளாசியும் பெரியவர்களுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.